Hi friends, welcome to channel Kalam Semesters. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா T N P S C group two and group two ஏக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எயிட்டி ஃபைவ் டேஸ் பக்கத்தில் இருக்குது. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபோர்டீன் சொல்லியாச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டடி பிளான், எப்படி படிக்கிறது, எத்தனை நாட்குள்ளே படிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ் ஸ்டடி பிளான், அதாவது அறுபது நாட்குள்ளே நம்ம எப்படி போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறது, எப்படி முடிக்கிறது, சிலபஸ் எப்படி முடிக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி படிக்கணும், இந்த மாதிரி எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஓகே, கீழே பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் கண்டிப்பாக அப்படின்னு போட்டிருக்கோம். அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ், நம்ம கொடுத்துருக்க சிலபஸ் முடித்தாவே பார்த்தீங்கன்னா தெளிவாக நாங்கள் சொல்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி அறுபதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். அந்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். ரெண்டரை மாதம் பக்கத்தில் இருக்குது, எண்பத்தஞ்சு நாள் பக்கத்தில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அறுபது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்யூல் போட்டிருக்கோம். இதை தெளிவாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக படிங்க. ஸ்கிப் பண்ணாமல் படித்தோம்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த ஷெட்யூல் முடிஞ்சோன்னா, அதாவது சிக்ஸ்டி டேஸ் ஸ்டடி பிளான் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான where to study பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த ஷெட்யூலை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா T N P S C group two and group two ஏக்கு பார்த்தீங்கன்னா study plan sixty days study plan பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இப்போ சொல்கிற போர்ஷன்ஸை தெளிவாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்ஸ்டி டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு டே பாருங்கள். எப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஜூலை அண்ட் ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அதாவது ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா அறுபது நாள் வரும். அறுபது நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்யூல் கொடுத்துருப்போம். இந்த ஆர்டர் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடிச்சிடலாம். இப்போ அதாவது மூணு நாள் கேப் இருக்கும். அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுக்கும் பார்த்தீங்கன்னா செகண்ட் இதுக்கும் பார்த்தீங்கன்னா மூணு டே மூணு நாள் பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம கொடுத்துருக்க போர்ஷன்ஸை கவர் பண்ணால் ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நாள் பாருங்கள். ஃபஸ்ட் நாள் என்னன்னு பாருங்கள். ஜூலை ஒன்று பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸில் பார்த்தீங்கன்னா பெர்சன்டேஜ் டாப்பிக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா இத்தனை டாபிக் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நான் இதுக்கான இந்த வேர் டு ஸ்டடி ஆல்ரெடி கொடுத்தாச்சு. அதை போய் நீங்கள் பார்த்துக்குங்க. லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துன்னு பார்த்துக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தா போதும். அந்த மாதம் அந்த ஒரு மாதத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டா போதும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் எப்போன்னு பாருங்கள், ஜூலை நாலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் தனித்தனியாக கொடுத்தாச்சு. எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்படியே பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அதாவது ஆகஸ்ட்டு லாஸ்ட் வரையும் நம்ம கொடுத்துருப்போம். ஆகஸ்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். பதினெட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். பதினெட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிளான் ஃபுல்லாகவே முடிஞ்சிருக்கும் ஸ்டடி பிளானே. எப்படியா பாருங்கள், லாஸ்ட்டு பாருங்கள் பகுதி இ, அதாவது நம்ம சிலபஸ் சிலபஸில் பார்த்தீங்கன்னா தமிழ் சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஆ ஆ இ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது இலக்கணம், இலக்கியம், அடுத்த லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் அப்படின்ற டாபிக் கொடுத்துருக்கோம்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம Tamil old Tamil new book முடிச்சிடுறோம். எப்படின்னு பாருங்கள். தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் நியூ புக்கு முடிச்சிருவோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரையும் பார்த்திங்கன்னா தமிழ் நியூ புக்கு முடிச்சிருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தமிழே பார்த்திங்கன்னா இது அதாவது ஓல்டு புக் படிப்போம். எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நியூ புக் படித்து முடிச்சிருவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கு படிச்சிருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா சிலபஸ் டாபிக்ஸ், அதாவது சிலபஸில் பார்த்திங்கன்னா பகுதி ஆ பகுதி ஆ அது மாதிரி பார்த்திங்கன்னா ஈ கொடுத்துருப்பாங்க. அதாவது இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சில நாட்களில் பார்த்திங்கன்னா இந்த இல இதில் வர்றதை ஃபுல்லாக வந்து பார்த்துட போகிறோம். சிலபஸில் இருக்கிறத நம்ம தனித்தனியாக பார்த்துட போகிறோம். அப்படி பார்த்தாவே பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக பார்த்திங்கன்னா சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கூல் புக்கில் எல்லாமே எல்லா போர்ஷன்ஸ் கவர் பண்ண மாதிரி இருக்கும். எப்படின்னா நம்ம தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து அட்டை டு அட்டை கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து படித்தா போதும். தமிழை பொறுத்தளவுக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து பார்த்திங்கன்னா new book, old book sixth to tenth with பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸ் பார்க்க போகிறோம். அவ்வளோதான். இதுதான் பார்த்திங்கன்னா தமிழுக்கான சிலபஸ். மொத்தம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சிலபஸ் என்னன்னு பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தமிழ் பார்த்திங்கன்னா நூறு கொஸ்டின்ஸ் வரும். எப்படின்னு பாருங்கள். தமிழ் பார்த்திங்கன்னா நூறு கொஸ்டின்ஸ் வரும் தெரியும். ஜிகேவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின், மேக்ஸ் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு. நம்ம குரூப் ஃபோருக்கு இருக்க அதே சிலபஸ் அதே பேட்டர்ன் தான். ஜிகேன்றது பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வரும். இந்த மேக்ஸ் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ். குரூப் ஃபோர் வர அதே பேட்டர்ன். இதில் பார்த்திங்கன்னா தமிழ் நூறு கொஸ்டின் முடிஞ்சிடும். இந்த எழுபத்தஞ்சுன்றது பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் அந்த எலிஜிபிலிட்டி. டென்த்து ஸ்டாண்டர்ட் தரத்தில் தான் பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ஜிகேவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா எப்படி படிக்கணும் அப்படின்ற பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ்த் ரூ அதாவது டுவெல்த்து வரையும் பார்த்திங்கன்னா ஜிகேல டாபிக்ஸ் பார்த்திங்கன்னா படிக்க போகிறோம். அதாவது ஹிஸ்ட்ரி, அதேமாதிரி ஜாக்ரஃபி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்கனாமி, அண்டு பாலிட்டி அப்படின்ற படிக்க போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா லெவன்த்து, அதாவது டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அப்படின்றது தான் பார்த்திங்கன்னா group two and group two A பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான போர்ஷன். நம்ம குரூப் டூ குரூப் டூ ஏக்கு பார்த்திங்கன்னா போர்ஷன் ரொம்ப முக்கியமான போர்ஷன் என்னென்னு பார்த்திங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அப்படின்றது அந்த டாபிக்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அதிலிருந்து தான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு கொஸ்டின் வரும், எக்ஸாமுக்கு வரும். அதுக்கு ஏன் நம்ம முன்னாடி படிக்கிறோம் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பேசிக்ஸ்லாம் படிச்சுட்டு தான் பார்த்திங்கன்னா நம்ம அதோட டீட்டெயில் வெர்ஷன் பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்னென்னு சொல்லியாச்சு. டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ரொம்ப முக்கியம். அதில் பார்த்திங்கன்னா என்னென்ன டாபிக் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்களேன், லைனாக பாருங்கள். என்னென்ன கொடுத்துருக்கோமோ அதை மட்டும் படித்தாவே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். என்ன டாபிக் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த பன்னெண்டாவது நாள் பன்னெண்டாம் தேதியெலாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன டெஸ்ட் பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து பாலிட்டி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம். இந்த லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் எல்லாமே படிக்கணுமா அப்படின்னு கே கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். அந்த வேர் டு ஸ்டடியில் என்ன லெசன் கொடுத்துருக்கோமோ அந்த லெசன் மட்டும் படித்தா போதும். அந்த லெசனே பார்த்தீங்கன்னா போதுமானது. ஓகே, அதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் அதான் தான். லெவன்த் எக்கனாமிக்ஸ் தான் நம்ம கொடுத்துருப்போம் ஒரு டாபிக், அது மட்டும் பார்த்தா படித்தா போதும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒவ்வொருக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருப்போம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா T N P S C group two and group two ஏக்கு பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது. ஜாயின் பண்ண இருப்பவங்க ஜாயின் பண்ணிங்க. டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. டிசம் சாரி ஜூலை ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் பார்த்திங்கன்னா ஜூன் தேர்ட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, இது பார்த்திங்கன்னா நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்கும் தான் எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்போம். சிக்ஸ்டி டேஸில் பார்த்திங்கன்னா ஈஸியாக பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். எப்படின்னு பாருங்கள், பிகினர்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே எந்த மாதிரி பிரித்து நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, அவ்வளோதான். நம்ம கொடுத்துருக்க போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணாவே பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டின்றது பார்த்திங்கன்னா அசால்ட்டாக எடுக்கலாம். நம்ம கொடுத்துருக்க போர்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக தெளிவாக பார்த்திங்கன்னா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் அப்படின்றது ஈஸியாக எடுக்கலாம். அதுக்கப்புறம் இருக்க நாற்பது கொஸ்டின்ஸ் எப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்னு ஒரு படிச்சிடலாம், பார்த்துடலாம். எப்படின்னு பாருங்கள், எப்படின்னு பாருங்கள் என்னென்னு சொல்கிறேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்க இருபது கொஸ்டின், அதாவது முப்பது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுக்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி வரும் அப்படின்னு நம்மளுக்கு நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. அப்போ அப்படின்றப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக இருக்க முக்கியமான கேசஸ் எப்படின்னா முக்கியமான வழக்குகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமான திட்டங்கள் அப்படின்றத பார்த்திங்கன்னா சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் திட்டம் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த முக்கியமான திட்டங்களும் நிறைய இருக்கும். இந்த மாதிரிலாம் படித்தா ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்க சிலபஸ் ஃபுல்லாக முடிச்சிருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா டெய்லி டெஸ்ட்டு, டெய்லி பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும். எப்படின்னா ஒவ்வொரு நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா டெய்லியும் எப்படின்னா ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டை அட்டன் பண்ணிகிட்டே இருக்கணும், அட்டன் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்து என்ன பண்ணணும், பிவைக்யூ, அதாவது previous year question, previous year question பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணியே பார்த்தாகணும். எப்படின்னா பார்த்திங்கன்னா நீங்கள் சிலபஸ் வைஸ் போனாலும் போ ஓகே, அல்லது பார்த்திங்கன்னா மொத்தமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த குரூப் டூ எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அல்லது பார்த்திங்கன்னா எப்படின்னா சிலபஸ், அதாவது ஹிஸ்ட்ரியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மொத்தமாக பார்த்தாலும் சரி, அல்லது பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு தனி தனித்தனியாக யூனிட்டுக்கு யூனிட் எயிட்டு, யூனிட் செவனு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா தனித்தனியாக நீங்கள் பார்த்தாலும் ஓகே. அந்த மாதிரி பார்த்தாலும் இந்த பிவைக்யூ அப்படின்றது பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா previous year question test attend பண்ணியே ஆகணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், சிலபஸ் வைஸ், அதாவது சிலபஸ் வைஸ் பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். சிலபஸ் வைஸ் பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். யூனிட், அதாவது சிலபஸில் இருக்க யூனிட் வைஸ் பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி history, unit seven, polity, economy அப்படின்னு பார்த்திங்கன்னா தனித்தனியாக பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா G S old previous questions, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்றது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். டெஸ்ட்டு சீரீஸ் டெய்லி அட்டன் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கும் தனியாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தனியாக பார்த்திங்கன்னா நீங்கள் டைம் ஒதுக்கிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேக்ஸ் மேக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம படிச்சிருந்த அறுபது நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா மேக்ஸ் எல்லா டாப்பிக்கும் முடிச்சிருப்போம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரிவிஷன் பண்ணுறப்ப டயத்தில் பார்த்திங்கன்னா டெய்லி பார்த்திங்கன்னா மேக்ஸ் அட்டன் பண்ணி ஆகணும். இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா மேக்ஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தமிழ் மேக்ஸுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்த்திங்கன்னா தமிழ் பார்த்திங்கன்னா நூறு, இது பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். அதனால தான் பார்த்திங்கன்னா தமிழுக்கும் மேக்ஸுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஓகே, நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கண்டிப்பாக ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம பிளான். அதாவது சிக்ஸ்டி டேஸ் எப்படி படிக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இருக்க பத்து பாஞ்சு நாள் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டு எப்படி ரிவிஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு அந்த சிக்ஸ்டி டேஸ் ஃபுல்லாக தெளிவாக பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரிவிஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு அட்டன் பண்ணிக்கிட்டே இருங்கண்ணா. டெஸ்ட் அட்டன் பண்ணி ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கணும். நம்ம இது பார்த்திங்கன்னா ப்ரிலிம்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மெயின்ஸ் பார்த்துக்கலாம். ஓகே, ப்ரிலிம்ஸ் படிக்கிறப்ப பார்த்திங்கன்னா தெளிவாக படிங்க, மெயின்ஸுக்கு யூஸ் ஆகிற அளவுக்கு படிங்க ப்ரிலிம்ஸையே. ஓகே, இப்போ நம்ம ஷெட்யூல் எப்படி போடுறது, அதாவது ஒரு நாள் பார்த்திங்கன்னா டெய்லி ஷெட்யூல் எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா காலையிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங், அதாவது காலைல ஆறு மணி டு பார்த்திங்கன்னா நைட்டு பத்து மணி, இந்த டைமே பார்த்திங்கன்னா நமக்கு போதுமானது. எப்படின்னா பாருங்கள், காலைல ஆறு டு பத்தே பார்த்திங்கன்னா நமக்கு போதுமான டைம். ஓகே, இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு மணி நேரமும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி ஷெட்யூல் டிவைட் பண்ணி நம்ம போடுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. காலைல ஆறு மணிலேருந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் பத்து மணி அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஷெட்யூல் எப்படி போடுறோம், அந்த ஒரு ஒவ்வொரு இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம மதிய டயத்தில் எப்படி போடுறோம், காலைல டைம் எப்படி போடுறோம் அப்படின்ற இதில் தான் இருக்குது நம்ம ஷெட்யூல் போடுறது தான். இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லா படிக்கிற எப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான டாபிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா காலைல எடுத்தோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான டாபிக் போடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராத டாபிக் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே போடுங்க. மதிய டயத்தில் பார்த்திங்கன்னா மேக்ஸ் போடுங்க. மதிய டயத்தில் மேக்ஸ்லாம் போட்டிங்கன்னா கரெக்டாக எப்படின்னா மதிய டயத்தில் அதிகமாக தூக்கம் வரும். அப்போதைய டைம் சாப்பிட்டோன்னே தூக்கம் வர்றப்போ பார்த்திங்கன்னா மேக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா மதிய டயத்தில் மேக்ஸ் போடுங்க. காலைல பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் இன்ட்ரெஸ்ட்டான சப்ஜெக்ட்டோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ளஸ் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை காலையிலே முடிச்சிருங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா படித்தா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நைட்டு கண்டிப்பாக முடிக்க முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அடுத்த நாளுக்கான ஷெட்யூலை பிளான் பண்ணிவிட்டு தூங்குங்க. அப்படின்னா தான் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் எந்திரிச்சோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும், என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இது இருக்கும். காலைல எந்திரிச்சு போட்டுக்கலாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கே டேட் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் போயிடும். அதனால தான் சொல்கிறோம். ஓகே, இந்த மாதிரி படித்தா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா one sixty one eighty plus எடுக்கிறதே ரொம்ப ஈஸி. நம்ம சொன்ன விதத்தில் படித்தாங்கன்னா பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சிலபஸில் சொன்னது பார்த்தீங்கன்னா படித்தாவே போதும், ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் ஈஸியாக எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜூலை ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.